momomi, இங்க பாரு, நாம வாங்கிய புது பந்து எவ்வளவு அழகா துள்ளி குதிக்கிறது. மோமோமீ, இன்னைக்கு சாயங்காலம் இந்த பந்தை வச்சு செம்மையா விளையாடணும். இது எவ்வளவு உயரமா குதிக்குது பாரு.
நான் வீட்டுக்கு போய் நல்லா தூங்க போறேன். நீ தனியாவே விளையாடு. எனக்கு இப்பவே தூக்கம் வருது.
தங்க முத்தே, உதவி செய், எனது பந்தை காப்பாற்று.
முத்தின் உதவியால் அதோ பந்து காற்றில் மிதக்கிறது. வா மோமோமீ, எடுப்போம். அங்கே போகாதே, ஆபத்து.
அங்கே ஆபத்து இல்ல, நீ வா போவோம். ஏய், எங்க ஓடுற?
மோமோமீ, ஓடாதே. நீ ஓடினால் முத்தின் சக்தி இல்லாமல் போய்விடும்.
momomi, என்ன காரியம் பண்ணின? ஏன் திடீர்னு ஓடின? நீ பக்கத்துல இருந்திருந்தா நான் பந்தை காப்பாத்தி இருப்பேன். இப்ப பாரு, எல்லாம் போச்சு.
லாரிக்கு பின்னால் வந்த பைக்கை நீ கவனிக்கல. நான் ஓடலைன்னா நீ பந்தை எடுக்க சாலை இறங்கி இருப்பா. பைக் உன் மீது மோதி இருக்கும்.
என் அன்பு momomi, என்னை நீ பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றியுள்ளாய். என்னிடம் வா.
Like and subscribe.